சீமான் என் சகோதரர். சீமான் எல்லாரையும் சீமான பலரும் ஏமாத்திரலாம் ஏமாளின்னு நினைக்கும் போது ஜான் ஆரோக்கியசாமி போன்றவர்களோட அந்த மோசடித்தனத்திலிருந்து சீமான் அண்ணன் இன்னைக்கு விடுபட்டு நிற்கிறாருன்னு சொன்னால் அது வந்து அவருடைய ஜட்ஜ்மெண்ட்டு, அவர் அரசியலை கூர்ந்து கவனிக்கக்கூடிய ஒரு தன்மை. கெட்டிக்காரன் புழுகு 8 நாளுன்னு சொல்ல மாதிரி இவங்களோட புழுகு வந்து அம்பலப்பட்டு போச்சு. அதற்கு நான் காரணம்னு கூட அவங்க நினைக்கலாம். அவங்க புழுகுனது அம்பலப்பட்டு போச்சு, அதுதான் உண்மை. சீமான் சுருவோட அதை புரிஞ்சுக்கிட்டாரு. விஜய் ப்ரோ உண்மை ப்ரோ, நீங்கள் யாரை வச்சு என்ன மீம்ஸ் போட்டாலும் உண்மை தான் நிற்கும் ப்ரோ. நான் இதில் சொல்கிறதுல ஏதாவது தவறு இருக்கா சொல்லுங்கள் ப்ரோ. அதே வேளையில் சீமான் வந்து ஆரம்பத்தில் மைக்கு தம்பி எனக்காக போட்டிருக்காருன்னு சொன்னதும், தம்பின்னு சொன்னதும், I am வெயிட்டிங்னு சொன்னதும், தனக்கு சபார்டினேட்டாக வருவாருங்கிற அர்த்தத்தெல்லாம் சொன்னார். அதை விஜய்க்கு தரப்பு தெட்டி திரிச்சிட்டாங்க. இப்போ சீமானும் கிளியர் ஆயிட்டார். சீமான் வந்து அங்கேயும் போகாமல் இங்கேயுமா நடுப்பில் போனால் வண்டியில் அடிப்பட்டு செத்து போவாடாங்கிற அளவுக்கு கொஞ்சம் ஹார்ட் ஹிட்டிங் வேர்ட்ஸையே சீமான் சொல்லிட்டார். அது சீமானுக்கு வேர்டு. நீங்கள் சீமான்ட்ட என்ன சொல்லி ஏமாத்துனீங்க, அவர் என்ன கோபத்தில் அடித்தாருங்கிறது அவருக்கும் உங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் சீமான்ட்ட வந்து கை கட்டி அப்பாவியா நிற்கல. மர்டரோட இறந்து போன அந்த இன்ஸ்பெக்டருக்கு மகன், அந்த ராஜகுரு இன்ஸ்பெக்டர்னு நினைக்கிறேன், அந்த பண்ணது அநியாயம், சட்டத்துக்கு புறம்பானது. அதை அண்ணாமலை கண்டிக்கிறாரு, அன்புமணி கண்டிக்கிறாரு. நீங்கள் ஏன் கண்டிக்கல? அப்போ நீங்கள் இந்த இடத்துல உதயநிதி ஸ்டாலின்கிட்ட விலை போயிட்டீங்களா? உதயநிதி ஸ்டாலின் அரசுக்கு ஆதரவாக அந்த இடத்துல இருக்கிறீங்க, ஏன் சொல்லுங்க ப்ரோ. சும்மா ஆட்களை வச்சு மீம்ஸ் போட்டுக்கிட்டு தப்பிட முடியாது. லாஜிக்கல் கொஸ்டின், திமுக அரசு பண்ணது சரியா தப்பா? அப்போ இதில் மட்டும் ஏன் வாய்மூடி மௌனமாக இருந்தீங்க? உங்களுக்கும் சீமான் கடையில் கொஞ்சம் காமன் சிம்பதி உள்ள ஆட்கள் இருக்கிறாங்க. அந்த ஆட்கள் பார்வைக்கு நான் வைக்கிறேன். அண்ணாமலை ஒரு அநீதியை கண்டிக்கும் போது, அன்புமணி ஒரு அநீதியை கண்டிக்கும் போது, விஜய் ப்ரோ வாய்மூடி மௌனமாக இருந்தா ஏன் இருந்தார்? அந்த அற்பத்தனமான ஒரு அரசியலை பேசுகிறவனுங்க, ஈனத்தனமான அரசியல். விஜய் ப்ரோ உங்கள் நன்மைக்கு சொல்கிறேன், இந்த ஈனத்தனமான அரசியலை விட்டுருங்க. முடிஞ்சால் சீமான மாதிரி எனக்கும் ஸ்டாலினுக்கும் போட்டின்னு ஈரோடு கிழக்கில் நின்னார் பாருங்க. பெரியார் வெர்சஸ் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன், சீமான் வெர்சஸ் ஸ்டாலின், திராவிடம் வெர்சஸ் தமிழ் தேசியன். இன்னைக்கும் சிங்கம் மாதிரி துணிச்சலாக நிற்கிறார்களா, அந்த மாதிரி ஒரு அரசியலை பண்ணுங்க. இந்த நரித்தரமான மீம்ஸு, இந்த கேடு கட்ட கீழ்த்தரமான அரசியலெல்லாம்.
Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
சார், விஜய் ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் ஒரு கருத்தை வந்து உருவாக்கம் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பாக அது மிகவும் வைரலாக வந்து போயிட்டு இருக்கு. விஜய் என்ற ஒரு தனி மனிதருக்கு எதிராக சீமான், அண்ணாமலை, உதயநிதி மற்றும் நீங்கள் ரவீந்திர துரைசாமி நீங்கள் சேர்ந்து வந்து பணியாற்றுறீங்க. இதற்கெல்லாம் விஜய் வந்து தகுந்த பாடம் புகட்டுவார்னு ஒரு பதிவை வந்து வைரல் பண்ணிட்டு இருக்காங்க. அதற்கு உங்கள் பதிலடி என்ன?
அதாவது இதில் அண்ணாமலை மோடிக்கு பெரிய வேல்யூ அடிஷனாக இருக்கிறாரு. பாஜகவை ரெட்டை இலக்கத்தில் கொண்டு வந்துட்டார். தமிழிசை அம்மையார், பொன் ராதாகிருஷ்ணன் இவங்கெல்லாம் தமிழிசை அம்மையார்லாம் லாயலிஸ்ட்டு. அவங்க இல்லைன்னா அன்றைக்கி சசிகலா சிஎம்மாக இருந்துகிட்டு இருப்பாங்க, அதை நான் மறுக்க வரல. பொன்னார் வந்து கடுமையாக உழைச்சி அரைக்குள்ளே இருந்த கட்சியை இந்துக்கள் கல்வி உதவித்தொகையெல்லாம் இஷ்யூ எடுத்து மக்கள் மத்தியில் கொண்டு வந்தவர். இவங்கெல்லாம் எடுத்ததை விட ரெட்டை இலக்கத்துக்குள்ளே அது இலகணேசன்ஜி அவர் மிகப்பெரிய தியாக வரலாற்றுக்கு சொந்தக்காரர், இவர் முருகன், சிபி ராதாகிருஷ்ணன், இவங்க எல்லாரும் எடுத்ததை விட ரெட்டை இலக்கத்துக்கு பாஜகவை கொண்டு வந்து மோடிக்கு பெரிய வேல்யூ அடிஷன் நாட்டு பாஜகவை குறைச்சி மதிப்பிட முடியாதுன்னு இன்றைக்கி வேலுமணி போன்றவர்களும் தங்கமணி போன்றவர்களும் செங்கோட்டை அண்ணன் போன்றவர்களும் 11.4% வாக்கு தாமரையில் எடுத்திருக்காங்கன்னு பாஜகவை தமிழ் மண்ணில் குறைச்சி மதிப்பிட முடியாது, வளர்ந்துட்டு பாஜகன்னு மோடிக்கு பெரிய வேல்யூ அடிஷனாக இருக்கிறவர் அண்ணாமலை. அண்ணாமலை கிட்ட எனக்கு நெருங்கிய தொடர்பு இருக்குது. தமிழக பாஜக தலைவராக யார் வருவாருன்னு ஒரு சூழல் இருக்கும்போது மோடிக்கு பலமான ஒரு அண்ணாமலை, அண்ணாமலை தான் வரணுங்கிற கருத்தை டெல்லிக்கு சொன்னவன் அண்ணாமலை தான். தான் should be removed by தான், டைமண்ட் கட்ஸ் டைமண்ட்ங்கிற அடிப்படையில் அண்ணாமலை தலைவராக இருந்தால் தான் எடப்பாடி பழனிசாமியை ஏற்கனவே பலகீனப்படுத்திட்டோம், இன்னும் பலகீனப்படுத்த முடியுங்கிற கருத்தை நான் தெளிவாக சொல்கிறேன். அதே வேளையில் அண்ணாமலை வந்து பொலிட்டிக்கல் சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு சீமான் அவர்களை அண்ணாமலைக்கு எதிராக பல கருத்துக்களை பலர் சொன்னாலும் அண்ணாமலை வந்து சீமான் அவர்களை பற்றி அண்ணன் நாளைக்கு ஒருத்தருக்கு ஒருத்தரை பார்க்கணும், என் கருத்தியல் வேறு அவர் கருத்தியல் வேறு என்றாலும் என் அண்ணன் திராவிட கட்சிகளை எதிர்த்து போராடிட்டு இருக்கிறாரு, என் அண்ணன் கள்ளுக்கு சட்ட வடிவம் கொடுக்கணும்னு கேட்குறாரு, என்டிஏ அதை தான் கேட்குது, என்டிஏ ஆட்சி வரும்போது கள்ளுக்கு வந்து சட்ட அங்கீகாரம் கிடைக்கும்னு அண்ணாமலை சொல்கிறாரு. தென் அண்ணாமலை தன்னுடைய அரசியலை வந்து மோடிக்கு எது நன்மை, 2029 மோடி எப்படி மக்களவையில் வெற்றி பெறதுக்கு என்ன பண்ணணும், அதுக்கு 26 எப்படி வியூகம் அமைக்கணும்னு அண்ணாமலை தன்னோட வியூகத்தை அமைக்கிறாரு. அண்ணாமலைக்கு எதிராக அவர் மாற்றப்படுகிறாருன்னு 1000 வதந்திகள் வரும்போது மோடிக்கு பெரிய பலம் அண்ணாமலை தான்.
நீங்கள் உறுதியாக சொன்னீங்க அப்போவே.
தான் should be removed by தான், டைமண்ட் கட்ஸ் டைமண்ட்ங்கிறத நான் தான் சொன்னேன். பகுதி வாரியாக எடப்பாடி பழனிசாமி பலகீனப்பட்டுட்டாருங்கிறத அமித்ஷா அந்த வண்டியில், அமித்ஷா கிட்ட அந்த வண்டியில் வரும்போது அண்ணாமலை தான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. இப்போ அண்ணாமலைக்கு எதிராக குப்பம் வாராரு, சுப்பம் வாராரு, அவர் வாராரு, இவர் வாராரு இப்படி சொன்னவங்கெல்லாம் ஓரளவு அடங்கிட்டாங்க. காரணம், மோடி தனக்கு ஒரு பெரிய அசற்றா அண்ணாமலையை கருதுறாருன்னு வெளி உலகத்துக்கு தெரியும். மோடிக்கு ஒரு வேல்யூ அடிஷனாக இருக்கக்கூடிய அண்ணாமலையை நான் பாராட்டுறேன், புகழ்கிறேன். அண்ணாமலை கிட்ட எனக்கு நெருங்கிய தொடர்பு இருக்குது. அண்ணாமலை டைரக்டாட்டே நான் என் நண்பர்களெல்லாம் சொல்லும்போது பிஎம்ஓவிலேருந்து சார் எழுதுறதை கேட்டு இது எப்படி இது என்னன்னு எங்கிட்ட விளக்கம் கேட்பாங்க அப்படிங்கிறத வெளிப்படையாக நேர்மையாக நான் தம்பி ரிஷி போன்ற எல்லாரும் இருக்கும்போது வெளிப்படையாக பிஎம்ஓ ரவீந்திரன் துரைசாமி கருத்தை மதிக்கிறாங்கங்கிறத வெளிப்படையாகவே அக்னாலேஜ் பண்ணி சொல்லக்கூடியவர். பல விஷயங்கள் வந்து நம்ம பாஜக நன்மைக்கு அண்ணாமலை செய்யும்போது அதை மனசார அவரை பாராட்டி இருக்கிறோம். பொதுவாக அவர்கிட்ட நாம் பேசும்போது அவரோட நடவடிக்கைகள் மோடிக்கு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குங்கிறத தொடர்ந்து பாராட்டி சொல்லிட்டு தான் இருக்கிறோம். தென் நம்மளுடைய அந்த ஈரோடு கிழக்கு பூத் வைஸ் அனாலிசிஸில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஜாதி ரீதியாக எதிர்ப்பு இருக்குங்கிறத நாம் அவருக்கு வெள்ளாள கவுண்டர்கள் தவிர நாயுடு, செங்குந்தர், பறையர், அருந்ததியர் இந்த பூத்துகளில் 100க்கு 10 ஓட்டு கூட வரலங்கிறத நாம் எடுத்து கொடுத்தோம். அதை டெல்லி பாஜக தலைமையில் கொடுத்து அவர் வந்து கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டு பாஜகவுக்கு எதிராக இருக்குன்னு சொல்லும்போது நமக்கு வந்து அவரால் பிற ஜாதிகள் வாக்கு எதிராக இருக்குங்கிறத டெல்லிக்கு கொடுத்தாரு. நாங்கள் கொடுத்த ரிப்போர்ட்டு தான் ஈரோடு கிழக்கு, முந்தைய ஈரோடு கிழக்கு சம்பந்தமாக கொடுத்த ரிப்போர்ட்டு. அதற்கு பிறகு அவரே ரெண்டு ஜாதி கட்சி ஆயிட்டு அதிமுகங்கிறத அவரே வெளிப்படையாக அடித்தார். அவர் வந்து மோடிக்கு ஒரு பெரிய பலமிக்க தலைவராட்டு ஒரு பைரன் சிங் சகாவாத், ஒரு கல்யாண் சிங், ஒரு சுந்தர்லால் பட்வா, இப்படி பல தலைவர்கள், எதியூரப்பா, இவங்கெல்லாம் உருவாகி வந்த மாதிரி ஜாதி கடந்து அண்ணாமலை உருவாகிட்டு இருக்கிறாரு. நெங்க செட்டிக்குளம், கண்ணங்குளம், கூடங்குளம் இந்த பகுதி இந்த நாடார்கள் வந்து அண்ணாமலை ஒரு பெரிய தலைவராக ஏற்றுக்கிறாங்கிறத நான் ஏற்கனவே அதை சொல்லியிருக்கிறேன். ஸோ அண்ணாமலைக்கும் எனக்கு ஒரு நட்பு இருக்குது. மோடிக்கு பலமாக இருக்கனால அண்ணாமலையை நான் பாராட்டுறேன், வாழ்த்துக்கிறேன். அதில் எந்த மாற்றமும் இல்லை. சீமான் என் சகோதரர், அது எல்லாருக்குமே தெரியும். சீமான் என் சகோதரர். சீமான் எல்லாரையும் சீமான பலரும் ஏமாத்திரலாம், ஏமாளின்னு நினைக்கும் போது ஜான் ஆரோக்கியசாமி போன்றவர்களோட அந்த மோசடித்தனத்திலிருந்து சீமான் அண்ணன் இன்னைக்கு விடுபட்டு நிற்கிறாருன்னு சொன்னால் அது வந்து அவருடைய ஜட்ஜ்மெண்ட்டு, அவர் அரசியலை கூர்ந்து கவனிக்கக்கூடிய ஒரு தன்மை, கெட்டிக்காரன் புழுகு 8 நாளுன்னு சொல்ல மாதிரி இவங்களோட புழுகு வந்து புழுகு வந்து அம்பலப்பட்டு போச்சு. அதற்கு நான் காரணம்னு கூட அவங்க நினைக்கலாம். அவங்க புழுகுனது அம்பலப்பட்டு போச்சு, அதுதான் உண்மை. சீமான் சுருவோட அதை புரிஞ்சுக்கிட்டாரு. அடுத்தால உள்ள இது வந்து உதயநிதி ஸ்டாலின். நான் உதயநிதி ஸ்டாலினை ஒரு கல் ஒன் கண்ணாடி படத்தில் அந்த சரண்யா, பொன்வண்ணன், இவங்க நம்ம சந்தானம் இவங்கெல்லாம் நடிக்கும்போது அந்த பார்த்தா அந்த காமெடி அந்த படத்தில் பார்த்துருக்குறேன். அந்த படம் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் இன்னொரு படத்தில் ஒரு டிராஃபிக்கில் ஒரு காமெடி நடிகை சம்மந்தப்பட்ட ஒரு, அதுவும் சந்தானம் தான் கூட இருப்பார் நினைக்கிறேன். அது அந்த படம் தானே என்னென்னு தெரியல. இன்னொரு படத்தில் பார்த்துருக்குறேன். மாமன்னன் ஒரு படத்தில் பார்த்துருக்கேன். அதில் தாளக்கடப்பாரி தற்காப்பதை தர்மன் ஐயா வைகுண்டர் அந்த வழியில் உள்ள ஒரு களரி ஆசான குளோரிஃபை பண்ணியிருப்பாங்க. அதுக்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு இப்பவும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நமக்கு என்ன இருக்குது? பட் நான் அந்த இடத்துல திமுக காரங்களை பார்த்தோம்னு சொன்னால் மு க ஸ்டாலினை பார்த்துருக்குறேன். அது எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது வந்து அப்போ என் நண்பர் தம்பி ரிஷி தான் சொன்னான், எப்படியும் பார்த்துருங்கன்னேன்னா இவர் தினேஷ்கிட்ட சொன்னேன். சொல்லி ஒரு 7 மணி நேரம் 7 நிமிஷம் அவர் கூட நடந்து வந்தான் ஏர்போர்ட்டில். வெரி ஷ்ரூடு இன்டெலிஜென்ட் லீடர், மற்றவங்க சொல்கிற மாதிரிலாம் இல்லை. தென் திமுக தரப்பில் கனிமொழி நமக்கு நல்லாவே தெரியும். ஒரு முந்தைய காலத்தில் அவங்க ராஜ்யசபாவுக்கு நம்ம டீம் தான் ஒர்க் பண்ணி சக்ஸஸ் பண்ணி கொடுத்தோம். அது ஜெயலலிதாவே கனிமொழி ராஜ்யசபா வரட்டுன்னு தான் நினச்சாங்க. கிருஷ்ணசாமியை ராஜ்யசபாவுக்கு ஆதரிக்க வச்சது, தென் ஜவஹர்லாவை ஆதரிக்க வச்சதெல்லாம் நம்ம டீமோட ஒர்க்கு தான். கண்ணன் தம்பி இருந்தாப்புல, நிறைய பத்திரிகையாளர்கள், கோசல்ராம், நிறைய பேர் இருந்து அது பண்ணோம். அதில் கனிமொழிகிட்ட திமுக தரப்பில் நமக்கு நல்ல பரிச்சயம் உண்டு. இதில் உதயநிதி ஸ்டாலின் எங்கே வந்தார்? உதயநிதி ஸ்டாலினை பார்த்ததே இல்லை. கனிமொழி ஒரு 10 தடவையாவது பார்த்துருப்பேன். மயிலாப்பூரில் அவங்க 10 தடவைக்கு மேலே பார்த்துருப்பேன். மயிலாப்பூரில் அவங்க ஆஃபீஸ் இருக்குது, சிஐடி காலனியில் அவங்க ஆஃபீஸ் இருக்குது. ஆஃபீஸில் போய் நிறைய பார்த்துருக்கேன். நிறைய நிறைய முன்ன 10-15 வருஷமாக தெரியும். அந்த ராஜ்யசபா அந்த ஃபைட்டு வரும்போதே தெரியும். அப்போயே அப்பாவே சொல்லிட்டாரு, தோத்தாலும் தோக்குன்னு சொன்னாங்க. இல்லைங்க நீங்கள் ஜெயிப்பீங்க, எலிமினேஷன் ப்ராசஸில் ஜெயிப்பீங்கன்னு சொல்லி நம்ம டீம் தான் கனிமொழிக்கு அதுக்காக ஒர்க் பண்ணோம். இது ஒரு 10-12 வருஷத்துக்கு மேலே ஆகும்னு நினைக்கிறேன். இப்போவும் அவங்கள அடிக்கடி பார்க்குறதில்ல. கடைசியாக 1-2 தடவை இப்போ இந்த ஆட்சிக்கு வந்த முறை பார்த்துருப்பேன். அப்புறம் சபரிசனை நான் பார்த்தேன். ஒருக்கா சபரிசனை நான் வந்து ராமதாஸை சேர்த்துக்கிடாதீங்க, திருமா தான் வெயிட்டுன்னு சொல்லும்போது பிஜேபியிலேருந்து இவர் திமுக சபரீசனுக்கு வேண்டேங்கன்னு பிஎம்ஓக்கு போட்டுட்டாங்க. பிஎம்லேருந்து என்ன அதை சொன்னாங்க, மோடிக்கு தெரியும் நான் யாருன்னு. அது நமக்கு சிரிச்சுக்கிட்டேன். 2 தடவை சபரீசனை பார்த்துருக்குறேன். உதயநிதி ஸ்டாலினை நான் பார்த்ததே இல்லை. ஸோ இதில் கனிமொழிக்கு இன்ட்ரெஸ்ட்டும் உதயநிதி ஸ்டாலினுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் ஸ்டாலின் சென்ட்ரிக்காக ஒன்றா இருக்க முடியுமே தவிர மற்றபடி அது ஒன்றா இருக்கும்னுலாம் நம்ம நினைக்க முடியாது. இவங்க நம்மளோட அதிரடி அரசியலில் தாக்கு பிடிக்க முடியாமல் பொய்யா ஒரு இதை கட்டமைக்கிறாங்களே தவிர அதில் எந்த இதுவும் இல்லை. குறிப்பாக விஜய் ஒரு தனி கட்சி ஆரம்பித்து 234 தொகுதி கேண்டிடேட் போடுறது கஷ்டம்தான். நான் என்ன சொல்கிறேன்னா 200 கோடி ரூபா செலவழித்து சொந்த பைசா எடுத்து வச்சு ரசிகனுக்கே அந்த டிக்கெட்டை கொடுத்து போட்டுருங்கன்னு சொல்கிறேன். அப்படி போட்டால் ஒரு புது ஃபோர்ஸ் வெளியே இருந்து வந்தால் எக்ஸிஸ்டிங் பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கட்சியை பாதிக்காது. ஏற்கனவே பலகீனமாக இருக்கக்கூடிய கட்சியை தான் பாதிக்கும். பலகீனமாக இருக்கக்கூடிய கட்சின்னா அதிமுக. அதிமுக 45% இன்றைக்கி 20% போயிட்டு, 10 வருஷத்தில் 20% போயிட்டு, மீண்டும் அவர் விக்கிரவாண்டியில் ஈரோடு கிழக்குலையும் நிற்காதனால சீமானால பாதிக்கப்பட்டிருக்குது அதிமுக. அப்போ விஜயும் தனியாக 214 தொகுதி கேண்டிடேட் போட்டால் அதிமுக தான் பாதிக்கப்படும். இதற்கு உதாரணம் என்னென்னா, என்டிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போது எதிர்கட்சிகள் தான் 40% பாதிக்கப்பட்டது, காங்கிரஸ் 4% தான் பாதிக்கப்பட்டது. அதுபோல் சிரஞ்சீவி கட்சி ஆரம்பிக்கும் போது ராஜசேகர் ரெட்டி ஆட்சி அதிகாரத்தை தக்க வச்சுக்கிட்டாரு. எதிர்ப்போட்டுகள்லாம் நாயுடுக்கு போக வேண்டியது தனியாக போய் ராஜேஷ் ரெட்டி தக்க வச்சுக்கிட்டாரு. எம்பி ஜெயித்து காங்கிரஸுக்கும் அது லாபமாட்டாயிட்டு எதிர்ப்போட்டு அவர் பிரிச்சுட்டார். அதே மாதிரி விஜயகாந்த் கட்சி ஆரம்பிக்கும் போது எதிர்ப்போட்டுகள்லாம் பிரித்து அவர் வந்து திமுக காங்கிரஸுக்கு எம்பியும் வந்துட்டு வாஜ்பாய்க்கு அது ஒரு பின்னடைவாயிட்டு. அதே போல் பவன் கல்யாண் கட்சி ஆரம்பிக்கும் போதும் தோற்று போன நாயுடுக்கு தான் அது, பலகீனப்பட்ட நாயுடுக்கு தான் அது, பலகீனமாக இருந்த கட்சிக்கு தான் அது மேலும் பலகீனத்தை கொடுத்தது. இப்போ விஜய் இங்கே கட்சி ஆரம்பித்தாலும் கமல்ஹாசன் கட்சி ஆரம்பித்த போது அதிமுக ரெட்டலை ஓட்டை தான் பாதிப்படை செய்தார். இப்போ பலகீனமாக இருக்கக்கூடிய எடப்பாடியை தான் விஜய் தனிச்சு நின்னாலும் அது பாதிப்படை செய்ய முடியும். அந்த பாமர மக்கள் ரெட்டலை வச்சு இந்த 20% ரெட்டலைக்கு ஓட்டு போட்டவங்க தான் ஒரு 4-5% விஜய்க்கு ஓட்டு போடுவாங்க. அப்போ எடப்பாடிக்கு தான் பெரிய பின்னடைவாக இருக்கும். இவங்க இந்த கட்சி ஆரம்பிக்கிறது உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக கட்சி ஆரம்பிக்காங்க. தனிச்சு போட்டிட்டா உதயநிதி ஸ்டாலினுக்கு அனுகூல சத்துருவாக தான் இருப்பாங்க. எந்த ஒரு புது ஃபோர்ஸ் வரும்போதும் ஒரு எக்ஸிஸ்டிங் பவரில் இருக்கக்கூடிய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய வெற்றி பெற்ற கட்சி பாதிக்காது. இதுதான் நிலவரம். கருப்பு எம்ஜிஆர்னு அதிமுக ஓட்டை தான் விஜயகாந்த் பாதித்தார். எம்ஜிஆர் ஆட்சி கொடுப்போன்னு அதிமுக ஓட்டை தான் கமல்ஹாசன் பாதித்தார். அதே மாதிரி விஜயும் வந்து பாதிப்படை செய்ய போகிறது விஜய் 3 எழுத்து, எம்ஜிஆர் 3 எழுத்துன்னு எடப்பாடி கிட்ட உள்ள ரெட்டலை ஓட்டை தான் அவர் பாதிப்படை செய்வார். இப்போ அதில் விஜயை பெரிய ஆளாக மதித்து அதை இறங்கி அடிக்காமல் அரசியல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அதிமுக தான் பாதிக்கப்படும். திமுக அடித்து தள்ளிட்டாங்க. உதயநிதி ஸ்டாலின் லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டார். உதயநிதி ஸ்டாலின் லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டார். இதே உதயநிதி ஸ்டாலினை தான் உங்கள் தாத்தா வந்தாலும் சிஏஏ இங்கே ஒன்றும் பண்ண முடியாது, மோடி அமித்ஷா RSS அதை நிறைவேற்றிய தீர்வாங்கன்னு நான் சொல்லியிருக்கிறேன். பட் அதே உதயநிதி ஸ்டாலினை விஜய் லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டாருன்னா ஒரு சிஏ எதிர்ப்புன்னு 39 தொகுதிக்கும் வந்து திமுக கேண்டிடேட்ஸு, விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ்காரங்கெல்லாம் விஜய் பெரிய சக்தி எங்களை ஆதரிக்கிறாருன்னு சொன்னால் ஒருத்தர் கூட சொல்லாமல் விஜய் ஒரு பொருட்டாக கருதாமல் 47% வாக்கை எடுத்து 39 சீட்டை ஜெயித்திருக்காங்கிறத நான் வெளிப்படையாக சொல்கிறேன். அதே மாதிரி
சீமான் அவர்களும் விஜய் தாக்கி தான்
விக்கிரவாண்டியில், அதே மாதிரி விக்கிரவாண்டியில் நோட்டாவுக்கு ஓட்டு குறைஞ்சி போச்சு. அப்போ விக்கிரவாண்டியில் கமல்ஹாசனும் கனிமொழியும் பிரச்சாரம் பண்ணாமல் உதயநிதி ஸ்டாலின் லெஃப்ட் ஹேண்டில் அடித்து விஜயை தூக்கி தள்ளிட்டார். விஜய் ப்ரோ உண்மை ப்ரோ, நீங்கள் யாரை வச்சு என்ன மீம்ஸ் போட்டாலும் உண்மை தான் நிற்கும் ப்ரோ. நான் இதில் சொல்கிறதுல ஏதாவது தவறு இருக்கா சொல்லுங்கள் ப்ரோ. அதே வேளையில் சீமான் வந்து ஆரம்பத்தில் மைக்கு தம்பி எனக்காக போட்டிருக்காருன்னு சொன்னதும், தம்பின்னு சொன்னதும், I am வெயிட்டிங்னு சொன்னதும், தனக்கு சபார்டினேட்டாக வருவாருங்கிற அர்த்தத்தெல்லாம் சொன்னார். அதை விஜய்க்கு தரப்பு தெட்டி திரிச்சிட்டாங்க. இப்போ சீமானும் கிளியர் ஆயிட்டார். சீமான் வந்து அங்கேயும் போகாமல் இங்கேயுமா நடுப்பில் போனால் வண்டியில் அடிப்பட்டு செத்து போவாடாங்கிற அளவுக்கு கொஞ்சம் ஹார்ட் ஹிட்டிங் வேர்ட்ஸையே சீமான் சொல்லிட்டார். அது சீமானுக்கு வேர்டு. நீங்கள் சீமான்ட்ட என்ன சொல்லி ஏமாத்துனீங்க, அவர் என்ன கோபத்தில் அடித்தாருங்கிறது அவருக்கும் உங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் சீமான்ட்ட வந்து கை கட்டி அப்பாவியா நிற்கல.
இப்போ திருப்பி காம்ப்ரமைஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க.
நிற்கல. ஸோ இந்த புள்ளியில் சீமான் உங்களை புரிஞ்சுக்கிட்டாரு. சீமான்கிட்ட நீங்கள் எக்ஸ்போஸ் ஆகிட்டீங்க. இப்போ மீண்டும் திரும்ப அவர்கிட்ட போக இருந்தீங்கன்னா அவர் உங்கள்கிட்ட என்ன கேள்வியெல்லாம் முன் வைக்கிறாரு? அந்த சம்மன்ஸ் விஷயத்தில் அண்ணாமலை பண்ண தப்புன்னாரு, அன்புமணி தப்புன்னாரு. மிஸ்டர் விஜய் ப்ரோ, உண்மையிலே நீங்கள் வந்து மனச்சாட்சி உள்ளவங்க, நியாயமானவங்கன்னா, திமுகவை எதுக்குறீங்கன்னா அந்த ராஜீவ்காந்தி மர்டரோட இறந்து போன அந்த இன்ஸ்பெக்டருக்கு மகன், அந்த ராஜகுரு இன்ஸ்பெக்டர்னு நினைக்கிறேன், அந்த பண்ணது அநியாயம், சட்டத்துக்கு புறம்பானது. அதை அண்ணாமலை கண்டிக்கிறாரு, அன்புமணி கண்டிக்கிறாரு. நீங்கள் ஏன் கண்டிக்கல? அப்போ நீங்கள் இந்த இடத்துல உதயநிதி ஸ்டாலின்கிட்ட விலை போயிட்டீங்களா? உதயநிதி ஸ்டாலின் அரசுக்கு ஆதரவாக அந்த இடத்துல இருக்கிறீங்க. இந்த விஷயத்தில் அன்புமணி கண்டிப்பிக்கும் போது, இவர் அண்ணாமலை கண்டிக்கும் போது நீங்கள் மட்டும் ஏன் திமுக அரசுக்கு ஆதரவாக இந்த இடத்துல இருந்தீங்க? ஏன் சொல்லுங்கள் ப்ரோ. சும்மா ஆட்களை வச்சு மீம்ஸ் போட்டுக்கிட்டு தப்பிட முடியாது. லாஜிக்கல் கொஸ்டின், திமுக அரசு பண்ணது சரியா தப்பா? அப்போ இதில் மட்டும் ஏன் வாய்மூடி மௌனமாக இருந்தீங்க? உங்களுக்கும் சீமான் கடையில் கொஞ்சம் காமன் சிம்பதி உள்ள ஆட்கள் இருக்கிறாங்க. அந்த ஆட்கள் பார்வைக்கு நான் வைக்கிறேன். அண்ணாமலை ஒரு அநீதியை கண்டிக்கும் போது, அன்புமணி ஒரு அநீதியை கண்டிக்கும் போது, விஜய் ப்ரோ வாய்மூடி மௌனமாக இருந்தா ஏன் இருந்தார்? அந்த அநீதியை பண்ணது யாரு? திமுக அரசின் போலீஸு. அப்போ ஏன் ப்ரோ நீங்கள் மௌனமாக இருந்தீங்க? பெரிய இது மாதிரி மீம்ஸ் போட்டுட்டு இருக்கீங்க. அப்போ நீங்கள் அப்போ உதயநிதி ஸ்டாலினுக்கு பைண்டிங்காக இருந்தீங்களா? ஏன்னா அர்த்தம் வேணுமில்ல. ஸோ இதுதான் யதார்த்த நிலைமை. நான் யதார்த்த நிலைமையை நான் சொல்கிறேன். எதுனாலும் நம்ம வெளிப்படையாக செய்யக்கூடிய ஆள். ராஜ்நாத் சிங் வந்து கலைஞருக்கு நாணயம் வெளியிட்டாருன்னா, ஆமாயா அப்படித்தாயா மோடி செய்வார். 29 வரை ஸ்டாலின்ட்ட 22 MP இருக்குது, மோடிக்கு தேவைன்னா அது நானே போய் ஸ்டாலின்ட்ட கேட்க தயங்க மாட்டேன். எனக்கு மோடி பிரைம் மினிஸ்டர் 4வது முறை வர்றதாயா முக்கியம்னு வெளிப்படையாக சொல்லக்கூடிய ஆள். புரியுதுங்களா? சிங்கம் மறைஞ்சது சண்டை போடாது, நரி நேருக்கு நேராக சண்டை போடாது. நரித்தனம் பண்ணக்கூடிய பிறவிக்கோழையாக இருக்கிறவர் விஜய். ஜான் ஆரோக்கியசாமி, நீங்கள் யாருக்கு ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த விஜய் தான் நரித்தனம் பண்ணக்கூடிய பிறவிக்கோழையாக இருக்கிறார், அரசியல் வியாபாரியாக இருக்கார், சந்தர்ப்பவாதியாக இருக்கிறார். எனக்கு எதிராகலாம் மீம்ஸ் போடுறதுக்கு சந்தர்ப்பவாதிகளுக்கும் பிறவி கோழைகளுக்கும் நரித்தனம் பண்ணக்கூடிய விஜய் போன்றவங்களுக்கெல்லாம் எந்த தகுதியும் கிடையாது. புரிஞ்சுதா? நான் எல்லாம் தெளிவாக தானே சொல்கிறேன். இதே சொல்கிறேனே, 2029 வரை ஸ்டாலின்ட்ட 22 MP இருக்கும். ஏன் இந்திரா காந்தி அம்மையார் சார்ட்டர்ட் பிளேட்டில் வந்து பெருந்தலைவர் காமராஜுக்கு எதிராக, உங்கள் தத்துவ தலைவர் தான் காமராஜுக்கு எதிராக கலைஞருக்கு கையை பிடிச்சிக்கிட்டு எப்படியாவது என் பிரைம் மினிஸ்டர் போஸ்ட்டை காப்பாற்றுங்கன்னு கெஞ்சல்ல இந்திரா காந்தி அம்மையார்? அந்த குடும்பத்தை தானே நீங்கள் தூக்கி சுமக்கிறீங்க. கெஞ்சல்ல கெஞ்சினாங்க. இன்னைக்கு மோடிக்கு அப்படி ஒரு நிலைமை இல்லை என்றாலும் நாயுடுவை கண்ட்ரோல் பண்ணதுக்கும் நிதிஷை கண்ட்ரோல் பண்ணதுக்கும் இந்த 22 ஒரு லெவலுக்குள்ளே வரும்னு சொன்னால் மோடி அதை பார்க்க தான் செய்வார். அதுவும் ஒரு சைடில் அரசியல் களத்துக்குள்ளே இருக்க தான் செய்யும். மோடிக்கு எதிரி ஒட்டுண்ணி காங்கிரஸ் தான்.
பாரசைட் காங்கிரஸ் தான் மோடிக்கு எதிரி. வெளிப்படையாக தான் நாங்கள் சொல்கிறோம். என்னைக்கு நாங்கள் மறைச்சு சொல்கிறோம். இது விஜய் ப்ரோவுக்கு மட்டும் இல்லை, பிஎம்ஓவுக்கு நான் சபரீசனை பார்த்ததுனால எனக்கு எதிராக கம்ப்ளைண்ட் பண்ண ஆட்களுக்கும் சேர்த்தான்னு சொல்கிறேன். நான் சபரீசனை பார்த்தேன், மறைக்கலையே. நான் மோடிக்கு தெரியும், ரவீந்திரன் துரைசாமி எங்கே போனாலும் அதில் மோடிக்கு நன்மைங்கிறது ஒன்று இருக்குங்கிறது மோடிக்கு தெரியும். எனக்கு அந்த இடத்துக்குள்ளே நீங்கள் என்ன என்ன உதயநிதி ஸ்டாலின்ட்ட இது பண்ணி பண்ணுறேன்னு சொல்கிறது வந்து அபத்தம், உண்மைக்கு புறம்பானது. திமுக தரப்பில் நான் சபரீசனை பார்த்துருக்கேன், கனிமொழியை நிறைய முறை பார்த்துருக்கிறேன். இதுதான் உண்மை. ஆனால் நீங்கள் இந்த சில விஷயங்கள் உங்களுக்கு அநாகரிகம், அது உங்களுக்கே நல்லதில்லை. எம்சி பாலா அண்ணன் சொல்லுவார், அதிமுக அவைத்தலைவராட்டும் திமுக மாவட்ட செயலாளராட்டும் ராஜ்யசபா உறுப்பினராக இருந்தால் எம்சி பாலா அண்ணன் சொல்லுவார். அவருக்கு அண்ணன் எம்சிடி அருணகிரி சொல்லுவான், இசைவாளர்கள் நீண்ட காலம் வாழ்வாங்க, கலைஞர் நீண்ட காலம் வாழ்வார். கலைஞருக்கு மரணம் வரும்னு நினைக்கிறவங்களாம் அதுக்கு முன்னாடி போய் சேர்ந்துருவானுங்க. அந்த அற்பத்தனமான ஒரு அரசியலை பேசுகிறவனுங்க, ஈனத்தனமான அரசியல். விஜய் ப்ரோ, உங்கள் நன்மைக்கு சொல்கிறேன், இந்த ஈனத்தனமான அரசியலை விட்டுருங்க. முடிஞ்சால் சீமான மாதிரி எனக்கும் ஸ்டாலினுக்கும் போட்டின்னு ஈரோடு கிழக்கில் நின்னார் பாருங்க, பெரியார் வெர்சஸ் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன், சீமான் வர்சஸ் ஸ்டாலின், திராவிடம் வர்சஸ் தமிழ் தேசியன். இன்னைக்கும் சிங்கம் மாதிரி துணிச்சலாக நிற்கிறார்கள, அந்த மாதிரி ஒரு அரசியலை பண்ணுங்க. இந்த நரித்தரமான மீம்ஸு, இந்த கேடு கட்ட கீழ்த்தரமான அரசியலெல்லாம் விட்டுருங்க, உங்களுக்கே நல்லதில்லை. உங்கள் மனச்சாட்சிக்கே புரியும், நான் என்ன சொல்கிறேன்னு புரியும். அது தப்பு, மனிதாபிமானமற்ற செயல், அநாகரிகமான செயல், ஈனத்தனமான செயலுங்கிறத சொல்லி முடிச்சுக்கிறேன். எதுனாலும் நான் வெளிப்படையாக தான் செய்யக்கூடியவன், எதுனாலும் நான் கரெக்டாக தான் நிற்கக்கூடிய ஆள். நான் என் மாமட்ட ஒளிவு மறைவுங்கிற அந்த வேலையே இல்லை. நீங்கள் தனியாக நின்று வாக்கை பிரிச்சிங்கன்னா அது அனுகூல சத்துரு to Stalin and Udhayanidhi Stalin and DMK company. Edappadi உங்களுக்கு சீட்டு கொடுப்பீங்கன்னா அது சந்தர்ப்பவாத அரசியல், அரசியல் வியாபாரம். உங்கள் ரசிகர்களை எடப்பாடியை கொண்டு நோட்டுக்கு சீட்டுக்கு விற்கிறது. நீங்கள் விற்கிறதுக்கு நிற்க போகிறீங்க. விற்கிறத நான் சீமானை கம்பேர் பண்ணி அடிக்கிறேன். சீமான் வந்து கொடநாடு கொலையை பற்றி பேசுகிறாருன்னு சொல்லும்போது விஜய் வியாபார அரசியல் பண்ணக்கூடிய விஜய் கொடநாடு கொலையை பற்றி பேசலை. சீமான் அதிமுக ஊழலை பற்றி பேசுகிறான்னு சொல்லும்போது அரசியல் வியாபாரி விஜய் அதிமுக ஊழலை பற்றி பேசலை. அண்ணா கசரையை பார்த்த விஜய் அதிமுக ஊழலை பற்றி ஏன் பேச மாட்டேங்கிறாரு? அதான் நம்ம கேள்வி. ஒரே குட்டையில் உரிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜ் சொன்னார். திமுக அதிமுக சேர்த்து தான். உங்கள் தத்துவ தலைவர் சொன்னதை தான் சீமான் இன்னைக்கு செய்துட்டு இருக்கிறாரு. அவர் ஈரோடு கிழக்கில் வந்து எடப்பாடி அடித்து தானே ஓட்டு எடுத்தார். இவர் நோட்டாக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்ன செல்லூர் ராஜா சொல்லும்போது ஒத்த வார்த்தையில் வேணான்னு சொல்லிடுறேன், அந்த வார்த்தை அது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் அந்த வார்த்தை, செத்த பாம்புன்னு ஒத்த வார்த்தையில் சொல்லிட்டு போனார். அப்போ அதிமுக சேர்த்தானே அந்த இடத்துல அடிக்கிறாரு. நீங்கள் அதிமுக தாஜா பண்ணிக்கிட்டு புரோக்கர் வேலையை ஆட்களை வச்சு பண்ணிக்கிட்டு எனக்கு எதிராக மீன்ஸ் போடல, எந்த வகையில் நியாயம்?
ஸோ எந்த வகையிலையும் எனக்கு எதிராக மீம்ஸ் போட்டதில் விஜய் தரப்புக்கிட்ட ஒரு சிறு நியாயமும் கிடையாது. நீங்கள் நாணயமாக நேர்மையாக அரசியலை பண்ணுங்க. சீமான் பண்ணுறாருல, 210 தனிச்சு நிற்பண்ணு. ஆமாம், இங்கே கூட்டத்தில் பேசினார்ல, காங்கிரஸோ பாஜகவோ திமுகவோ அண்ணா திமுகவோ பொது தொழில் ஆதி தமிழரை போடுவாங்களான்னு கேட்டார்ல. அதே மாதிரி பஞ்சமி நில மீட்புங்கிறத சீமான் வந்து திமுக அண்ணா திமுகவுக்கு எதிராக எடுத்து அடிக்கிறார்ல, தமிழ்நாட்டில் ஆண்ட ரெண்டு கட்சிகளுக்கு எதிராக அடிக்கிறார்ல, பழைய சமூகத்துக்காக நிற்கிறார்ல.
நிச்சயமா
நீங்கள் பஞ்சமி நில மீட்பு விஷயத்தில் திமுக கேள்வி கேளுங்க, அண்ணா திமுக சேர்த்தே கேள்வி கேளுங்க, அதுக்கு ஏன் தயங்குறீங்க?
நிச்சயமா.
பறையர் தேவேந்திரருக்கு 5% உயர்த்தி கொடுக்கணுங்கிறதுல எடப்பாடி அடிக்கிறாருல்ல, ஜெயலலிதா முடிவில் வந்து மாறி அருந்ததியருக்கு ஆதரவாக போன ஜெயலலிதா அடிக்கிறாருல்ல, நீங்கள் அதை பேசுங்க. சீமானை பொறுத்தளவில் விஜய் கம்பேரிசனில் லாபமும் இருக்குது. நம்ம அதே மாதிரி அண்ணாமலை விஜயை அடித்து நொறுக்குனது சரியான வீகம்.
உதயநிதி அவர்கள் பேசாமல் விட்டதும் அதுவும் சரியானது தான் சொல்கிறீங்க அதில்.
திமுகவின் பி டீம்னு அடித்து நொறுக்குனது சரியான வீகம். சீமானும் ஆரம்பத்தில் நானும் என் தம்பியும் சேர்ந்து உதயநிதின்னு விக்கிரவாண்டியில் சொல்லி 1% தான் கூடிச்சு. ஸ்டாலினை எதிர்த்து 8% ஓட்டு கூடிச்சு. எடப்பாடியும் சேர்த்து அடித்து இன்னைக்கு சீமான் 16% வாக்குக்கு சொந்தக்காரர். ஸ்டாலினை எதிர்த்து களத்துக்குள்ளே நிற்கக்கூடிய ஒரு எடப்பாடி களத்தை விட்டு போடுறதுனால சீமான் ஓய்ந்துட்டாருங்கிறது கமல்ஹாசன் தினகரனை தட்டி தூக்குனது மாதிரி எடப்பாடியும் பலவீனப்படுத்திட்டாருங்கிறது எஸ்டாப்ளிஷ் ஆகுது. இதெல்லாம் உண்மை நிலைமை. நீங்கள் கட்சியை ஆரம்பிச்சுக்கிட்டு கமல்ஹாசன் 2.0 மாதிரி களத்துக்குள்ளே வராமல் போனதை நம்ம சொன்னால் உதயநிதி சென்ட்ரிக்கா நம்மளை போடுறது தேவையில்லாத ஒரு விஷயம். அப்படியே போட்டாலும் ஸ்டாலின் சென்ட்ரிக்கா போடுறது தான் முறையாக இருக்கும். மீண்டும் சொல்கிறேன், MC Balan சொன்னதை திருப்பி சொல்கிறேன், உங்கள் நன்மைக்கு சொல்கிறேன், இதெல்லாம் தவறு. கண்ணியமான நேர்மையான நாணயமான அரசியலுக்கு வாங்க விஜய் ப்ரோ.
நிச்சயமா சார், பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவான பதில்கள் கொடுத்தீங்க. நேர்காணல் கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.